கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த அருமையான காலை வேளையிலும் ASK GOD YouTube channel மூலமா உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை வேளையில ஒரு வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயருடைய புஸ்தகத்துல 3வது அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். வசனத்தை பார்ப்போம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். ஒருவருக்குள்ளும் பொல்லாத இருதயம் சகோதரராகிய நமக்குள் வந்துடக்கூடாது. எதற்காக வந்துடக்கூடாதுன்னா, தேவனை விட்டு விலகி போவதற்கான ஒரு இருதயம் நமக்குள்ள வந்துடக்கூடாது. ஆம் தேவ பிள்ளைகளை, நீங்க தேவனை விட்டு விலகும்படியான எண்ணங்கள் மனசுல வருகிறதா? நான் ஏன் தேவனை ஆராதிக்கிறேன்? ஏன் தேவனுடைய சமூகத்துக்கு தேடி போறேன்? கர்த்தர் எனக்குன்னு அற்புதம் செய்யலையே, தேவன் இன்னும் உயர்த்தலையே, தேவனை மையப்படுத்துகிற எனக்கு ஒண்ணு நடக்கலையே அப்படிங்கிற அவிசுவாசம் யாருக்குள்ளேயும் வர வேண்டாம். இந்த உலகத்திலே பிசாசானவன் உங்கள் மனசுல போடுற விதை என்ன தெரியுமா? நீ தேவனை ஆராதிக்கிற, உனக்கு என்ன கிடைச்சிச்சு, எது கிடைச்சிச்சு அப்படின்னு உங்க மனசுல போட்டுக்கிட்டே இருப்பான் பாருங்க விதைகளை. இல்ல அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருபோதும் உங்களுடைய செவிகள்ல அந்த வார்த்தைகள் வரும்போதெல்லாம் நீங்கள் கலங்கி விடக்கூடாது. வசனம் தெளிவாய் சொல்லுது, தேவனை விட்டு ஒருபோதும் விலகியே போயிடக்கூடாது. ஆம் தேவ பிள்ளைகளே, தேவனை விட்டு விலகினால் என்ன நடக்கும்? இல்ல, வசனத்துல பாருங்க, யோனா என்கிற ஒரு மனிதன் இருக்கிறான். அவன் ஒரு தீர்க்கதரிசி, தேவனை ஆராதிக்கிற மனுஷன், தேவனோடு பேசுகிறவன். தீர்க்கதரிசி என்றால் என்ன அர்த்தம்? தேவனோடு கூட பேசுகிறவன். தேவனும் இவனோடு கூட பேசினால் அவன் பெயர் தீர்க்கதரிசி. இவன் ஒரு தீர்க்கதரிசியாக இருக்கிறான். கர்த்தரோடு நேரத்தை செலவிட்ட மனுஷன் அவன். அவன் பாருங்க, தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகும்படியான இருதயம் வருகிறது. அவன் கையில் இருக்கிற பணத்தை வைத்துக் கொண்டு அவன் ஒரு கப்பல்ல ஏறுறான். கர்த்தர் போக சொன்ன நினிவேக்கு விட்டுட்டு தர்ஷீசுக்கு போக பாக்குறான். கர்த்தர் பார்த்தார், ஐயோ வழி தவறி போகிறானே பிள்ளை அப்படின்னு அவன் மேல கர்த்தர் அன்பா இருந்தபடியினாலே கர்த்தர் அவனை பாதுகாக்கும்படியாக, அவனை சேர்க்கும்படியாக ஒரு சில சிக்ஷைகளை அனுமதிக்கிறார். வேதவசனம் சொல்லுது, தாம் நேசிக்கிற புத்திரனை தகப்பன் சிட்சிக்கிறது போல கர்த்தரும் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறார். நீங்க ஒருபோதும் தேவனை விட்டு விலகி போகிறதுக்கான ஒரு ஸ்டெப் வச்சீங்கன்னா கர்த்தரும் ஒரு ஸ்டெப் வைப்பார் பாருங்க. உங்களை நேசிக்கிறதுக்கு அதான் அடையாளம்.
நீங்க ஒருபோதும் அவரை விட்டு விலகி போயிடக்கூடாதுன்னு சொல்லி உங்களுக்கு வரக்கூடிய சில சில சிக்ஷைகள் உங்கள் வாழ்க்கையில வரும். அதை கண்டு நீங்க அச்சப்பட வேண்டாம். வசனம் சொல்லுது, யோனாவை மீட்கும்படியாக கர்த்தர் ஒரு புயல் காற்றை அனுப்பினார். யோனாவை மீட்கும்படியாக ஒரு மீனை கர்த்தர் அனுப்பினார். யோனா தேவனிடத்தில் பேசும்படியாக கர்த்தர் வைத்து விட்டார். அன்பு தேவ பிள்ளைகளே, தேவனை விட்டு ஒருபோதும் நீங்கள் விலகி போக வேண்டாம். தேவனோடு ஐக்கியமாய் இருங்கள். உங்களுக்கு அற்புதம் நடக்கிறதா நடக்கவில்லையா அது நமக்கு வேண்டவே வேண்டாம். நாம் தேவனோடு கூட வாசம் செய்கிறோமா, தேவனோடு கூட நடக்கிறோமா, அதுதான் முக்கியம். அல்லேலூயா. பாருங்க, புதிய ஏற்பாட்டுல ஒரு மனிதன் இருக்கிறான். அவனும் கப்பல்ல தான் பயணம் செய்யறான். ஆனா அந்த மனுஷன் யாரு தெரியுமா? பவுல். அவன் ஒரு தேவ மனுஷன், தேவனோடு பேசுகிறவன். அவன் சொல்ற வார்த்தையை பாருங்க, தேவனை விட்டு விலகாத இருதயம் அவனுக்குள்ள இருக்கிறது. எவ்வளவு பாடு வந்தா என்ன, எவ்வளவு கஷ்டம் வந்தா என்ன, எவ்வளவு வருத்தம் வந்தா என்னன்னு கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன் அவன். அவனை கர்த்தர் நடத்துற விதத்தை பாருங்களேன். அவன் போகிற படகு அதே போலவே ஒரு புயல் காற்று வருகிறது. யுராக் அலித்தோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புயல் வந்து அடிக்கிறது. கப்பலுக்கு சேதம் உண்டாகிறது. இந்த மனுஷன் உட்கார்றான், ஜெபிக்கிறான். கர்த்தாவே என்ன செய்ய போகிறோன்னு கேட்கிறான். கர்த்தர் சொல்லுகிறார், தூதனை அனுப்புகிறார், உன் நிமித்தமாக இவர்களுக்கு நான் தயவு கூர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். பவுலின் நிமித்தமாக படவில் இருந்த 276 பேர் காப்பாற்றப்படுகிறார்கள். அன்பு தேவ பிள்ளைகளை, தேவனை விட்டு ஒருபோதும் நீங்க விலகிறாதீங்க. அது உங்களுக்கு மட்டும் பாதிப்பல்ல, உங்கள் குடும்பத்துக்கும் உங்களை சுற்றி இருக்கிற நபர்களுக்கும் பாதிப்பு உண்டாகும். நீங்கள் தேவனோடு இருந்து பாருங்கள். உங்க வீட்டுல இருக்கிற நபர்கள் பாதிப்படைகிறார்களா? அவர்கள் சரியாகப்படுவார்கள் நீங்கள் தேவனோடு இருக்கிறபடியினாலே. ஜெபிக்கலாம். எங்கள் பரிசுத்தம் நிறைந்த பரலோக தகப்பனே, இந்த அருமையான காலை வேளையில கேட்ட சத்தியத்தின்படி எல்லாரும் வாழும்படியாக கர்த்தர் கிருபை தருவீராக, ஆசீர்வதிப்பீராக, பொறுப்படுப்பீராக. உடைய சித்தம் நிறைவேறட்டும் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நீதி உள்ள பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.